Praise the Lord. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். சேகர் பாபு இந்த வசனத்தை சொல்லியிருக்கிறார். இது மட்டுமா, முருகன் மாநாட்டில் கலந்துக்கிறவங்க எல்லாம் சங்கிகள். அங்கே மதுரையில் கலந்துக்கிறவங்களாம், அந்த முருக பக்தர் மாநாட்டில் கலந்துக்கிறவங்களாம் சங்கிகள்னு சொன்னவர் சேகர் பாபு. அறநிலைத்துறை சேகர் பாபு அவர் தாங்க. அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர் தான் சொல்லியிருக்கிறார். இது மட்டுமா, இந்த முருகன் மாநாட்டில் என்ன அதிசயம் நடந்தது, அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொன்னார்? 1 கோடி நபர்கள் கந்தசஷ்டி கவசத்தை பாடியிருக்காங்க. இது எப்படி அந்த அரங்குக்கு, அதாவது அந்த மாநாட்டில் கலந்துகிட்டது 5 லட்சம் நபர்களுக்கு மேலாக. அதற்கு பிறகு சோசியல் மீடியாவில், சமூக வலைதளங்கள்ல 1 கோடி முருக பக்தர்கள் இதை பார்த்துருக்காங்க. இந்த சம்பவம் அறிவாலயத்தை அலற விடாம என்ன பண்ணும்? இந்துக்களோட எழுச்சி எப்படி இருக்கும் அப்படின்றது இந்த மாநாடு வந்து தெள்ள தெளிவாக காட்டிருச்சு. அது மட்டும் இல்லாம அந்த மாநாட்டில் என்ன அதிசயம் நடந்தது, அண்ணாமலை அவர்கள் என்ன பேசினார், அந்த மாநாட்டை தொடர்ந்து திமுக கூட்டணி கட்சிகள்லாம் என்ன பேசியிருக்காங்கன்றத பார்க்கணும்ல. அப்புறம் சேகர் பாபு ஏன் அந்த வசனத்தை சொன்னார், பைபிள் வசனத்தை பார்த்துருவோம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் வந்து சொல்கிறார், கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி பைபிள் வசனத்திற்கு ஏற்ற ஒரு ஆட்சியை செய்து கொண்டு இருப்பவர் தான் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்றார்.
இந்த ஆட்சியில்தான் கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற வாசகத்திற்கு உயிர் கொடுக்கின்ற ஆட்சியாக இந்த ஆட்சி செயல்படுவதற்கு நீண்ட நெடுங்காலமாக.
ஆனால் அது யாரை கேட்கணும், எப்படி கேட்கணும், எங்கே கேட்கணும் அப்படின்றதான் சொல்லாமல் விட்டுட்டார். ஒருவேளை கம்யூனிஸ்டை சொல்றாரா என்னன்னு தெரியல. எத்தனை இடங்கள் எவ்வளவு வேணும், எத்தனை பெட்டி வேணும், கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை பெட்டி வேணும். ஏன்னா எல்லாருமே வந்து திமுகவிற்கு, திமுக ஆட்சிக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால மறைமுகமாக சூசகமாக சொல்றாரு போல, கேளுங்கள் தரப்படும், எத்தனை பெட்டி எத்தனை இடங்கள்னு சொல்லி கேளுங்க, அறிவாலயத்தை தட்டுங்க, கோபாலபுரத்தை தட்டுங்க, திறக்கப்படும் அப்படின்றத சூசகமாக சொல்லியிருக்காருன்னு சொல்லி எல்லாரும் சோசியல் மீடியாவில் சொல்றாங்க. அதை தான் நானும் சொல்றேன். ஒரு சினிமானா ஆரம்பத்தில் இப்படி தான் இருக்கும். ஒரு லவ் ஸ்டோரி இருக்கும், ஒரு இது இருக்கும், அது இருக்கும், ஏதாவது இருக்கும். கிளைமேக்ஸ் தான் ஒரு வெயிட்டாக இருக்கும். ஆரம்பிக்கும் போது ஒரு சுழி போட்டு ஆரம்பிக்கிறது தான் இந்த திராவிட சுழியை போட்டு ஆரம்பித்தேன். முருக பக்தர்கள் மாநாடு 5 லட்சத்திற்கு மேலாக அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. சோசியல் மீடியாவில் பார்த்தது எல்லாம் நம்ம பார்க்கும்போது 1 கோடி முருக பக்தர்களுக்கு மேலாக இந்த நிகழ்வை பார்த்துருக்காங்க. கந்த சஷ்டி கவசத்தை 1 கோடி இந்து முருக பக்தர்கள் வந்து கந்த சஷ்டி கவசத்தை ஒரே நேரத்தில் பாடியிருக்கிறாங்க. இந்த இந்துக்களோட ஒற்றுமை வந்து அறிவாலயத்தை எப்படிலாம் கதற விட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும்ல. எரியுது மாலா.
ஃபேனை போடு.
நம்ம முதல்வர் சொன்னது இப்போ அவருக்கே பொருந்தது, அவங்க கூட்டணி கட்சிக்குமே பொருந்ததுங்க. தயவு செஞ்சு ஃபேன்லாம் போடாதீங்க. ஒரு 2 டன் 3 டன் ஏசியில் ஒரு 10-15 போட்டு அந்த அறிவாலயத்தையே வந்து குளு குளுன்னு வைங்க. இந்த ஐஸ் கட்டிலாம் கூட இறக்குமதி பண்ணி ஃபுல்லாக போட்டால் கூட அந்த எரிச்சல் வந்து அடங்காது. அது திக்கு திக்கு திக்குன்னு எரியும். நீங்கள் வந்து சாப்பிட்டாலும் சரி, அதில் படுத்தாலும் சரி, நீந்தினாலும் சரி, இந்த எரிச்சல் அடங்காது. திமுக கூட்டணி, அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாமே என்ன பண்ணாங்க, அங்கே வந்து முருக பக்தர் மாநாட்டில் கலந்துக்கிறவங்களாம் சங்கிகள், அவங்க வந்து உண்மையான முருக பக்தர்களே கிடையாது அப்படின்னாரு.
நிச்சயமாக முருகன் மீது உண்மையான பக்தி கொண்டவர்கள் அந்த மாநாட்டிற்கு செல்ல மாட்டார்கள். உண்மையான முருக பக்தர்கள் இதில் பங்கேற்க மாட்டார்கள்.
அப்போ பழனியில வந்து ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கல, அப்போ உண்மையான முருக பக்தர் அவர் கிடையாதா அப்படின்ற கேள்வியை இதை பார்த்துட்டு அவர்களோட மனைவி கேட்டால் என்ன பண்ணுவீங்க? நீங்களே ஸ்டாலின் அவர்களை மறைமுகமாக இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்களா? ஒரு டவுட் இருக்கு. ஸ்டாலின் அவர்களே நோட் பண்ணிக்கோங்க, சேகர் பாபு வந்து உங்களை தான் கோத்து விட பார்க்குறாரு.
I don't care.
அதற்கு பிறகு அந்த இதற்கு திமுக திகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அமீர் வந்து சொல்றாரு, நாங்க முருகனுக்கு எதிரி கிடையாது. ஓ, முருகனை எதிர்க்கிற அளவுக்கு நீ தைரியமான ஆளாச்சா? அவ்வளோ தைரியம் உனக்கு இருக்கா முருகனை எதிர்க்கிற அளவுக்கு? அவர் சொல்றாரு, முருகனுக்கு நாங்கள் எதிரி கிடையாது, முருகனை எதிர்க்கிறது யாராலையும் முடியாது அமீர். ஆனால் அவர் ஆட்டு புருஷன் அமீர்ன்றாரு. அதை நான் நேத்தி வீடியோவில் கூட கேட்டிருந்தேன், ஏன் அதை சொல்றீங்கன்னு. ஆட்டு புருஷன் அமீர்னு ஏன் சொல்றீங்க? எனக்கு புரியல, ஏன்னு தெரியல. நானும் தேடி பார்த்தேன், சாட் ஜிபிடி மற்ற ஏஐயில் கூட தேடி பார்த்தேன், ஒன்லையும் கிடைக்கல. நீங்களாவது வந்து ஏன் அவரை வந்து ஆட்டு புருஷன்னு சொல்லி எல்லாரும் சமூக வலைதளங்களை குறிப்பிடுறாங்கன்றதை உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லிட்டு போங்க. அவர் வந்து சொல்றாரு, முருகனுக்கு நாங்கள் எதிரி கிடையாது, முருகன் பெயரால அங்கே கூடக்கூடிய கலவரம் செய்யலாம்னு நினைக்கக்கூடிய சங்கிகளுக்கு தான் நாங்கள் எதிரி அப்படின்னாரு. ஓ, இவர் வந்து நினைச்சிட்டாருங்க, அங்கே என்ன ஒரு 1000 பேர் 10,000 பேர் அந்த மாதிரி தான் சேர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 5 லட்சம் பேருக்கு மேலே அங்கே கலந்துக்கிட்டாங்க. கொஞ்சம் அங்கப்பாரு கண்ணா, சும்மா அதிருது இல்லை. மதுரை குலுங்க குலுங்க நீ கந்த சஷ்டி பாட்டு பாடு நடந்துதா? 5 லட்சம் பேருக்கு மேலாக அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. 1 கோடி நபர்களுக்கு மேலாக, 1 கோடி முருக பக்தர்கள், 1 கோடி இந்துக்கள் இந்த நிகழ்வை வந்து பார்த்துருக்காங்க. அதே சமயத்தில் வீட்டில் வந்து விளக்கேற்றுவது, கந்த சஷ்டி கவசத்தை பாடுவது போன்ற நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. இந்த முருக பக்தர்கள் மாநாட்டினால இந்துக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு எழுச்சி வந்திருக்கு. இது தமிழகத்தை அல்ல, இந்தியாவே இந்த செய்தியானது புரட்டி போட்டி இருக்கிறது. இதுல வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்கிறார், வரக்கூடிய தேர்தலில் அவர் சொல்றாரு, அதை பாருங்க, வரக்கூடிய தேர்தலில் மக்கள்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, நிதி எங்களுக்கு வேண்டாம், சாமியே போதும் அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் முடிவு பண்ணிட்டதாக அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார்.
எனக்கு தெரியும் 2026 தேர்தலுக்கு இது சம்பந்தம் இல்லை என்றாலும் கூட மக்களுக்கு நிதி வேண்டாம், சாமி வேண்டும் என்பதை முடிவு செய்து விட்டார். மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, யாரு சாமி யாரு நிதி நீங்க முடிவு பண்ணி.
இந்த செய்தி வந்து எனக்கு புரிஞ்சிருச்சு, உங்களுக்கு புரிஞ்சுதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அண்ணாமலை அவர்கள் இந்த நிகழ்வுல அது மட்டும் தான் சொல்லியிருக்காரா அப்படின்னு பார்க்கும்போது இல்லைங்க. ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடங்களுக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் கண்டிப்பாக நெத்தியில விபூதியும் கழுத்துல ருத்ராட்ச கொட்டையும் போட்டுக்கிட்டு போகணும். ஏன் இது அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாரு? இது ஒரு மத அடையாளம் இல்லையா? இல்ல, இது நம்பிக்கை, மக்களோட நம்பிக்கை, தமிழர்களோட அடையாளம். நீங்க இதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து இந்த பட்டையாக இருக்கட்டும், விபூதியில வந்து ஏன் நெத்தியில போடுறோம்னா, அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த அசுத்த நீர்களை வந்து வெளியேற்றுவது, இந்த தலைவலி வராமல் இருக்கிறது, சளி பிடிக்காமல் இருக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து பயன் தரக்கூடியது. அதே மாதிரி இது ருத்ராட்சம் அணிவதனால மன நிம்மதியை கொடுக்கிறது. அந்த மாதிரியெல்லாம் வந்து அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டது. அதனால அது அணிவது என்பது அடையாளம் மட்டுமல்ல, அது அறிவியல் பூர்வமாக படிப்பதற்கும் ஒரு பெரிய உதவியாக அமையும். அதனால படிக்கக்கூடிய மாணவர்கள் நெத்தி நிறைய திருநீரும் ருத்ராஜா கொட்டையும் அணிஞ்சிக்கிட்டு போறது நமக்கு நல்லது, நமது குழந்தைகளுக்கு நல்லது. இது அண்ணாமலை வந்து சொல்லியிருக்கிறார். அந்த அண்ணாமலையே சொல்லியிருப்பதாக எடுத்து மக்கள் இதை வந்து நம்ம கடைபிடிக்கணும்னு சொல்லி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த மாநாட்டில் பாருங்க, அண்ணாமலை அவர்கள் பேரை சொன்ன உடனே இவருக்கு அறிமுகமே தேவையில்லை, இவர் பேரை சொன்னா போதும் அப்படின்றாங்க. உடனே அங்க மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு எழுச்சி, எல்லாம் துண்டை எடுத்து சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை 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 அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது இவ்வளவு பெரிய ஒரு எழுச்சி, இவர் வந்து எம்பியா எம்எல்ஏவா இல்ல ஒரு 40 வருடங்களுக்கு மேலாக திரைத்துறையில இருந்த ஒரு சினிமா நடிகரா? எதுவுமே இல்லை. இவர் ஒரு நேர்மையான காவல் அதிகாரியாக இருந்தவர், அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கர்நாடக சிங்கம், அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அவர் மாநில தலைவராக கூட இல்லை. ஆனா எந்த அளவுக்கு ஒரு மக்கள் செல்வாக்கு பாத்தீங்களா? இதுதான் மக்கள் செல்வாக்கு, மக்களோட நம்பிக்கை. இதே என்னோட அப்பா தலைவர், அதனால நானும் தலைவருக்கு பதவிக்கு வந்திருக்கேன்றவரோட பேரை சொன்னா இந்த மாதிரி மக்கள்கிட்ட ஒரு ஆரவாரம் இருக்குன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? கிடைக்காது. ஏன் அப்படின்னா 200 ரூபா என்னப்பா கொடுக்குறேன்னு சொன்னீங்க, இன்னும் கொடுக்கல, நேரம் வேற ஆகுது, கடையை சாத்திர போறாங்க, சீக்கிரம் கொடுங்கன்னு சொல்லி அதில் தான் இருப்பாங்க. அவங்க அங்கே பேசிட்டு இருப்பாங்க, சீட்டு கட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க. அவங்க அங்கே பேசிட்டு இருப்பாங்க, சேரை தூக்கிட்டு கிளம்பிடுவாங்க. அவங்க அங்கே பேசிக்கிட்டு இருப்பாங்க, எங்க வாழைத்தாரெல்லாம் வெட்டி எடுத்துட்டு இருப்பாங்க. அவங்க அங்கே பேசிட்டு இருப்பாங்க, இங்கே கரும்புகள்லாம் கட்டு கட்டா எடுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க. இதில் இப்போ ரீசெண்டாக ஒரு தலைவர் வேற சொல்லியிருந்தார், திருமாவளவன், எப்பா அந்த இரும்பெல்லாம் தூக்கிட்டு போயிடாதீங்க, கம்பிகள்லாம் தூக்கிட்டு போயிடாதீங்க அப்படின்னாரு. திமுகவில் தான் இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. கரும்பு கட்டு தூக்கிட்டு போகிறது, வாழை மரத்தை தூக்கிட்டு போகிறது, சேரை எடுத்துட்டு போகிறது, சமைச்ச பாத்திரங்கள்லாம் எடுத்துட்டு போகிறது, என்னென்ன நிகழ்வுகள்லாம் நம்ம பார்க்க முடியுமோ அந்த மாநாடு வைக்கிறது, அதில் கலந்துக்கிறது, காசு கிடைக்கிறது மட்டும் இல்லை, கோட்டர் பிரியாணி கிடைக்கிறது மட்டும் இல்லை, இந்த மாதிரி சாமா செட்லாம் கிடைக்குது அப்படின்றதுனால தான் பல பேர் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த முருகன் மாநாட்டில் என்ன நடந்தது தெரியுங்களா? என்ன நடந்தது? இந்த மாநாடு முடிஞ்ச உடனே அவங்க உட்கார்ந்து இருந்த சேர் இருக்கு இல்லைங்களா, அதை அவங்களே வந்து எடுத்து வச்சு சேரை வந்து அடுக்கி வச்சுட்டு எல்லாம் போயிருக்காங்க. யாரும் வந்து இந்த மழை பெய்யுது வெயில் அடிக்குதுன்னு சொல்லி யாரும் கலைஞ்சு போகலை. அங்கே அதிகமான இடங்கள் வந்து காலி சேர் இருக்கும். இங்கே வந்து ஒரு 10 சீட் மட்டும் தான் உட்காந்துருப்பாங்க. அந்த 10 சீட்டையே இந்த ஆங்கிள் எடுக்கிறது, இந்த ஆங்கிள் எடுக்கிறது, அந்த எம்டி சேர் தெரியாத மாதிரிலாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க திமுக ஊடகங்கள்லாம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. எந்த ஊடகம் வேணாலும் வந்து எடுத்துக்க, எங்கே இருக்கு காலி சேரை காட்டு பார்ப்போம். நாற்காலிகள் நிரம்பி வழிந்தன, மதுரையில கடலா அப்படின்ற மாதிரி முருகனுக்கான கடல், கடல் அலை, அதுபோல மக்கள் கடல் அலை மதுரையில இந்த திடல்ல இருந்தது. இது வந்து திடல் தற்குறிகளுக்கு பெரிய சவுக்கடியாக அமைந்திருக்கிறது இந்த முருக பக்தர் மாநாடு. 1 கோடி பக்தர்கள்ங்க, 1 கோடி, 1 கோடி முருக பக்தர்கள், 1 கோடி இந்துக்கள் மாபெரும் சம்பவத்தை பண்ணியிருக்கீங்க. என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல, நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ பெரிய கூட்டம், இவ்வளோ பெரிய மக்கள் எழுச்சி வருமா? எனக்கு சொல்லும் போதே ஒரு மாதிரி இருக்குங்க, வருமா அப்படி சொல்லி நான் எதிர்பார்த்தேன். பா, முருகனே, அதுதான் நான் சொல்ல வந்தது, அதுதான். அதாவது அந்த நிகழ்ச்சியில ஒரு அற்புதம் நடந்தது அப்படின்னு இல்லைங்களா? என்ன அப்படின்னா, அவங்க அந்த முருகன் அந்த உருவம் வைத்திருந்தார்கள் அல்ல, அந்த மாநாட்டுக்கு அந்த பெரிய உருவம். அது இந்த முருக பக்தர் மாநாடு வந்து கடைசியா வந்து இந்த கந்த சஷ்டி கவசங்கள்லாம் பாடி முடிச்சு அந்த முடியும் தருவாயில அந்த முருகரோட முகம் வந்து அழகு முகம் வந்து அப்படியே ஒரு புன்னகை, அப்படி ஒரு ஆனந்தம், அந்த முகம் வந்து மாறி இருக்கு. அந்த மாதிரி அந்த வடிவமே மாறி இருக்கு. இது வந்து நான் ஏதோ ஒரு கட்டுக்கதை அப்படின்றதெல்லாம் இல்லை, தமிழ் ஜனம்ல வந்த ஒரு வீடியோவே இருக்கு, அதை நீங்க போய் பாருங்க. அவரோட முகம் வந்து மாறி இருக்குங்க. அழகா இருந்த அவர் முகம் வந்து அப்படியே அப்படியே அந்த புன்னகை, அந்த ஒரு ஒரு ஆனந்தம் இருக்கும் இல்லைங்களா, அதில் அப்படியே அவரோட முகமே வந்து ஜொலிக்க ஆரம்பிச்சிருச்சு. நேற்று முருகனை மக்கள் வந்து மகிழ்வித்திருக்கிறார்கள். வரக்கூடிய தேர்தலில் முருகன் அவர்கள் வந்து மக்களை மகிழ்விப்பார், நல்ல ஆட்சி மாற்றத்தை கொடுப்பார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்ன மாதிரி 2026 ஒரு நல்ல மாற்றம் வரும். அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி நிதி எங்களுக்கு வேண்டாம், சாமியே போதும் அப்படின்னு சொல்லி மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னார். ஆமாங்க, 2026 சாமியே போதும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் சொன்னது 2026 நடக்கும். இந்த மாநாடு திமுகவுக்கு எந்த மாதிரியான ஒரு சவுக்கடி கொடுத்துருக்கு, எப்படி பதற விட்டுருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும்ல. கனிமொழி அவர்கள் இந்து மதத்தை விமர்சிக்காமல் இருந்திருக்காரா அப்படின்னா கிடையாது, விமர்சனம் பண்ணியிருக்காரு. திருப்பதி ஏழுமலையான் கோவிலை வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. பல இடங்களில் வந்து இந்து மதத்தை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அவர் வந்து இப்போ என்ன சொல்றாருன்னா, ஆன்மீகத்தை நம்பக்கூடிய மக்களும் நாத்திகத்தை நம்பக்கூடிய மக்களும் எனது இரு கண்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது எப்படி ஒரு கண் இப்படியும் ஒரு கண் இப்படியும் பார்க்குமா? அப்படி இந்த பச்சோந்திக்கெல்லாம் பார்க்கல, ஒரு கண் இந்த திசையிலும் இன்னொரு கண் அந்த திசையிலும் அந்த மாதிரி பார்த்தாங்கன்னா எப்படி பார்ப்பாங்கன்றது தெரியல. அவர் வந்து இப்படி சொல்லியிருக்காரு, எனது இரு கண்கள், ஆன்மீகமும் நாத்திகமும் எனது இரு கண்கள், ஒரு திசை இப்படியும் ஒரு திசை இப்படியும், ஒன்று வடக்கமாகவும் ஒன்று தெக்கமாகவும் பார்க்கும் போல். அது எப்படின்றது தெரியல, அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார், நம்மை பொறுத்தவரை தமிழ் கடவுள் அப்படின்னாவே அது வந்து கருணாநிதி அவர்கள் தான். கடவுளே இல்லைன்னு சொல்கிற கட்சி உங்களோட கட்சி, அப்புறம் எங்கேருந்து தமிழ் கடவுள்னு வந்தது? என்னங்க இது? ஸ்டாலின் அவர்கள் சொல்ல முடியுமா, தமிழ்லேருந்து வந்தது தான் கன்னடம், தமிழ்லேருந்து வந்தது தான் மலையாளம் அப்படின்னு சொல்லி, தமிழ்லேருந்து வந்தது தான் தெலுங்கு அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் சொல்வாரா? திராவிட மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் சொல்வாரா? நீங்க தான் சொல்லுவீங்களா? பெப்பே சொல்ல மாட்டீங்கல்ல. நம்மை பொறுத்தவரை தமிழ் கடவுள் என்றால் கருணாநிதி அவர்கள். ஓகே, அவர் அப்படி என்னெல்லாம் எழுதியிருக்கிறாரு, என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சமூக வலைதளங்களில் தான் இந்த இமேஜ் வந்ததுங்க. கருணாநிதி அவர்கள் திருக்குறளுக்கு உரை எழுதினது எனக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி உரைகள்லாம் எழுதியிருக்கிறாரா? என்னென்ன புக்குன்றதை பார்த்துருவோம். வெள்ளிக்கிழமை, இது சரி அப்படி சொல்லக்கூடாது, வெள்ளிக்கிழமை, வான்கோழி, வான்கோழி, ஒரு மரம் பூத்தது, ஒரு மரம் பூத்தது, வாலிப விருந்து, வாலிப விருந்து, நச்சுக்கோப்பை, நச்சுக்கோப்பை. இந்த மாதிரியான முக்கிய திராவிடர்கள் படிப்பதற்கு ஏற்ற நூல்கள்லாம் கருணாநிதி அவர்கள் சீரும் சிறப்புமாக அவர் எழுதி வைத்திருக்கிறார். அவர் பேனா குனியும் போது நாங்களாம் தலை நிமிர்ந்தோன்னார்ல, அவர் பேனா குனிஞ்சதெல்லாம் இந்த மாதிரி புக்கு எழுதுறதுக்கு தான். எதெல்லாம் நிமிர்ந்ததுன்றது நமக்கு தெரியல. அந்த இமேஜ் வந்து பார்த்துக்கோங்க. இது எப்படி இருக்குன்னா, அவங்க சொல்லுவாங்கல்ல, ஒரு காமெடி கூட வரும், குடி மரத்தில் இடி முழக்கம், ஜில்லுன்னு காத்து ஜன்னலை சாத்து, அந்த மாதிரிலாம் வந்து இந்த புக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்க, எவராவது இந்த மாதிரியான நூல்களாவது எழுதியிருக்கிறாரு. ஸ்டாலின் அவர்கள் தமிழுக்கு எந்த அளவுக்கு வந்து தொண்டாற்றி உள்ளார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருவோமா? அவர் வந்து தெலுங்குல இருக்கக்கூடிய பழமொழிகள்லாம் தெளிவாக சொல்கிறாரு. பேரு தான் பெத்த பேரு நீலு என்னமோன்னு சொல்கிறாரு. இவருடைய தகப்பனார் தந்தையார் வந்து திருக்குறளுக்கு உரை எழுதியவர். இவர் திருக்குறள் எந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாருன்றதை நம்ம பார்க்கணும்ல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் சொல்கிற திருக்குறளை கண்டிப்பாக நம்ம படித்தா தான் சொல்ல முடியும், இல்லைன்னா பார்க்காமலாம் சொல்ல முடியாது. அதனால தான் அவர் எப்படி திருக்குறள் சொல்லியிருக்காருன்னு பாருங்களேன்.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
வயசு ஆக ஆக தான் உங்களோட இளமை கூடிக்கிட்டே போகுது அப்படின்னு யாரோ இவர்கிட்ட வரும்போது சொல்லியிருக்காங்க. அதனால தான் இன்மைன்ற வார்த்தை இளமைன்னு சொல்லி தூக்கி அந்த இடத்துல போட்டு கோடிட்ட இடத்தை வந்து நிரப்பியிருக்கிறாரு. முயற்சி திருவினை யாக்கும் முயன்றின்மை இளமை புகுத்தி விடும், இளமை புகுத்தி விடும், இளமை புகுத்தி விடும் அப்படின்றாரு அவர். காற்றுல ஓடாமல் இருக்குதா? Okay okay. அவர் வந்து இந்த திருக்குறள் சொல்லியிருக்காரு, முயற்சி திருவினை ஆக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்தி விடும் அப்படின்ற திருக்குறளை இளமை புகுத்தி விடும் அப்படின்றார். அடிக்கடி தலையில கை வச்சு பார்த்துக்கணும், இளமை புகுத்தி விடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த அளவுக்கு தமிழை வந்து வளர்த்து இருக்கிறார்கள் திராவிடர்கள். சேகர் பாபு அண்ணே, மகேஷ் பாபு, மகேஷ் பாபுவா, மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், உதயநிதி அவர்கள், அப்புறம் இன்னும் திமுகவில் ஆகச்சிறந்த அறிஞர்கள்லாம் இந்த திருக்குறளை பார்த்து கற்றுக்கணும். இந்த திருக்குறளை வந்து பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கான்னு தெரில, சேர்க்கணும் இந்த திருக்குறளெல்லாம். இதில் சூ இல்லை வா வன்னியரசு அப்படின்றவர் வந்து சொல்கிறாரு, திமுக கூட்டணி தான், விசிகா தான் இவர். வன்மத்தை கட்டமைத்த முருகர் மாநாடு, இதுக்கு நான் வந்துட்டேன், நீங்கள் என்ன வன்னியரசு சூ அப்படின்றத ஏதாவது மைண்டில் போட்டு குழப்பிட்டுறீங்களா? வாங்க இதுக்கு வாங்க. வன்மத்தை கட்டமைத்த முருகர் மாநாடு, என்னத்த வன்மத்தை கட்டமைச்சது? ஏதாவது அங்கே சண்டை சச்சரவுல பார்த்தியா? ஏதாவது அங்கே திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் அங்கே தானே வட்டம் போட்டு சுற்றிட்டு இருப்பீங்க, ஏதாவது நெகட்டிவான ஒரு கண்டென்ட் கிடைச்சிடாதான்னு. எதுவுமே கிடைக்காது. ஒரு சின்ன பேப்பர் கூட அங்கே கிடைக்காது. எல்லாத்தையும் நீட்டாக பொறுக்கி போட்டு குப்பைகளே இல்லாமல் அது ஒரு சுத்தமான ஒரு சுகாதாரமான ஒரு கட்டமைப்போட ஒரு ஒழுங்கான ஒரு மாநாடு நடக்குது அப்படின்னா சனாதனம் நிறைந்த மாநாட்டில் தான் இந்த மாதிரியான நிகழ்வெல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஒழுக்கமானது, சுத்தமானது, பிரச்சனை இல்லாமல் ஒரு கட்டமைப்போட நடத்தக்கூடிய மாநாடு அது சங்கிகள் நடத்தக்கூடிய சனாதன தர்மம் உள்ள மாநாட்டில் மட்டும்தான் இது நடக்கும். இவர் சொல்கிறாரு அங்கே வந்து வன்மத்தை கட்டமைத்தார்கள்னு. ஒன்றும் இல்லை, அவங்க என்ன கந்த சஷ்டி கவசத்தை பாடினார்கள். அதனால் இப்போது யாருக்கெல்லாம் பயம் வரும்? கந்த சஷ்டி கவசத்தை பாடினா யாருக்கு பயம் வருமோ அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. முருகன் வந்தால் யாரை அழிப்பார், யாரை காப்பார் அப்படின்றது நமக்கு தெரியும். அதனால் இந்த கந்த சஷ்டி கவசம் பாடினால் யாருக்கெல்லாம் அள்ளு விடும், யாருக்கெல்லாம் பயத்தை கொடுக்கும், கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாநாடு அந்த கூட்டத்தை பார்த்ததுக்கு அப்புறம் இதில் முக்கியமாக இதை சொல்லணுங்க, இந்த மாநாட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்க பக்தர்கள்லாம். அந்த கொடி வந்து பறந்துட்டு இருக்கு, hindu munnani அவர்களோட கொடி வந்து பறந்துகிட்டு இருக்கு.
அதில் வந்து இவங்க வந்து பாருங்களேன், திமுக கொடியை போய் இடையில இடையில சொறி வைக்கிறாங்க. இதனால் வந்து இந்த முருக பக்தர் மாநாட்டை ஏதோ திமுக நடத்துதுன்னு மக்கள் நினைப்பாங்கன்னு அது மாதிரிலாம் நினைக்க மாட்டாங்க. ஒரு மாதிரி காண்டாக இருக்கும், அப்படியே கோவத்தை எரிச்சல் உண்டாக்கும். அப்படியே இந்த அட்டைப்பூச்சி மேலே விடுற மாதிரி இருக்கும், அந்த பூரா ஓடுற மாதிரி இருக்கும். அதை பார்க்கும்போது ஒரு அருவருப்பாக இருக்கும். அதை வந்து இடையில நீங்கள் நட்டது வந்து அந்த மாதிரி தான் ஒரு மாதிரியான ஒரு மாதிரி, அது எப்படி சொல்கிறேன்னு தெரியல, அது அப்படி ஒரு அருவருப்பாக இருக்கும். அதை போய் நடுவில் நட்டு வச்சிருக்கீங்க அந்த கொடியை. அதனால் சில பேர்லாம் அதை பிடுங்கி போட்டு போயிட்டாங்க, அந்த கொடி கம்பத்தெல்லாம் பிடுங்கி போட்டு போயிட்டாங்க. நீங்கள் அந்த இடத்துல வைக்க வேண்டிய அவசியம் என்ன? வைக்காமலே இருந்திருக்கலாம்ல. திமுக கடவுள் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்டாண்டில் இருங்க. அதை விட்டுட்டு அங்கே போயிட்டு அந்த ஸ்டிக்கர் ஓட்டுறது இந்த மாதிரி வேலை வந்து வேண்டாம், விட்டு விடுங்கள். கடவுள் இல்லை அப்படின்றீங்க, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு அறநிலையத்துறை அப்படின்ற கேள்வி வரும் இல்லைங்களா? இன்னொன்று, இப்போ கோவிலில் இந்துக்கள் இல்லை அப்படின்னா அறநிலையத்துறையும் இல்லை, அப்புறம் எங்கேருந்து தங்க பிஸ்கட் இருக்கிற வரைக்கும் உருவிக்கிடுவீங்க. அதுக்கப்புறம் போட்டால் தானே உங்களுக்கு வரும். உண்டியல்னு ஒன்று இருக்குது, அதில் காசு நாங்கள் போட்டால் தானே வந்து இப்போ நீங்கள் வந்து கொடுக்கக்கூடிய சம்பளம் கொடுக்கக்கூடிய காசுகள்லாம் நீங்கள் சொல்கிறீங்க வந்து மதுக்கடைகள்லேருந்து வரக்கூடிய லாபம் அப்படின்னு சொல்லி, இல்லை அதுலேருந்து வரதை தான் 30,000 கோடி அப்படி இப்படின்னு சொல்லி நீங்களே லவுட்டிக்கிறீங்களே. கோவிலிருந்து வரக்கூடிய நிதியிலிருந்து தான் இந்த சம்பளம் கொடுக்கப்படுவது. அரசாங்கமே எதில் இயங்குது அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய துட்டு தான், இந்துக்கள் போடக்கூடிய உண்டியலில் போடக்கூடிய துட்டுக்களில் தான் அரசாங்கமே இயங்கிட்டு இருக்குன்றத நீங்கள் எங்கேயா சொல்கிறது உண்டா அப்படின்னு சொல்லி கூட சமூக வலைதளங்களில் இந்த அரசாங்கத்தை பார்த்து மக்கள்லாம் கேள்வி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு நேரம் சொன்னதை பொறுமையாக கேட்டதற்கு, ரசிக்கிற மாதிரி இல்லை அப்படின்னாலும் ரசித்ததற்கு, பார்த்ததற்கு மிக்க நன்றிகள்.